எல்லாருக்கும் என்னோட கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ்க்கு plum cake தவிர மற்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு கிடந்தேன். அதனால் நேற்று உட்காந்து அதெல்லாம் பண்ணிட்டு ஊருக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஆல்கஹால் ஊற்றி தானே plum cake பண்ணுவாங்கன்னா அதை நான் ப போடவே இல்லை. Because என் பேர்லேயே மதுவை வச்சுட்டு ஊற்றலாமா நோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்கஹாலிக் plum cake தான் பண்ணேன். கொஞ்சம் இப்போல்லாம் தனாவட் ஆகி போச்சு, அது நான் வந்துடும் அப்படின்னு சும்மா இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் போடுறது. இது போக கேக்கெல்லாம் பண்ணுறேன்னு வாட்ஸ்அப் குரூப்பில் சீன் வேறு. அப்போமே நினச்சேன் கொஞ்சம் ஓவராக தான் போகிறோமா, சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிண்டி வச்சுட்டு இந்த பாத்திரத்தை எடுத்து அது உடஞ்சிட்டோன்னு நினச்சேன். அப்புறம் தான் பார்க்குறேன் அதை திருப்பி உட்காந்து மாட்டிக்கிட்டு இருந்தேன். அட கடவுளேன்னு சொல்லி இந்த ரெண்டு பாத்திரத்துலையுமே எடுத்து வச்சேன். சரி கொஞ்சம் குட்டியாக தானே இருக்குது, ஒரு முப்பது நிமிஷத்துக்கு இது பண்ணால் போதும்னு ப்ரீ ஹீட்னா பண்ணிவிட்டு உள்ளே தூக்கி வச்சிட்டேன். உள்ளே வச்சுட்டு சாயங்காலம் போல தான் நான் எடுத்தே பார்த்தேன் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தா மேலே அழகாக இருக்கா, கீழே அங்கே வந்து வேகவே இல்லை, குழ குழன்னு இருந்துச்சு. அப்புறம் தூக்கி உள்ளே வச்சுட்டேன். சரி அப்புறம் எடுத்து பார்த்தா கீழெல்லாம் வந்துட்டு மேலே வந்துட்டு நடுக்குள்ளே வேகல. அப்புறம் திருப்பியும் உள்ளே எடுத்து வச்சேன். இப்படி வச்சு வச்சு எடுத்து நான் பண்ணதுக்குள்ளே வெளியே தான் சிரிச்சிட்டு இருக்கேன், ஆனால் உள்ளே அழுதுகிட்டு இருக்கேன். அப்புறம் சரி நம்ம இன்னைக்கு ஊருக்கு போகிறோங்கிறதுனால எல்லாருக்கும் பக்கத்து வீட்டவங்களுக்குலாம் ஸ்வீட்ஸ் கொடுத்து நானும் கிளம்பிட்டேன்.